ஓய்வூதியர் பிரச்சனை என்பது அடிப்படையான பிரச்சனை. ஓய்வூதியருடைய பஞ்சப்படி என்பது அடிப்படையான பிரச்சனை. ரிட்டையர் ஆகிற போதே செட்டில்மெண்ட் வரணுங்கிறது அடிப்படையான பிரச்சனை. இதெல்லாம் கனவு இல்லாம இருந்தாதான் நீ வழக்கு போட முடியும். எங்கால வழக்கு போட முடியும்? உன்னால நூற்றுக்கணக்கான வழக்குகள் நிர்வாகத்திற்கு எதிராக தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிற இயக்கம் CITU. யாருக்காக நாங்கள் பின்வாங்க மாட்டோம். தொழிலாளி உழைக்கிறாங்க, உழைக்கிறவனுக்கு உதவாத ஒரு ஆட்சி என்ன ஆட்சி? ஆகவே இந்த அடிப்படையான சில கோரிக்கைகள். என்ன பெரிய கோரிக்கை? என் காசு அதை கொடுங்கிறது தான் கோரிக்கை. என்ன பெரிய கோரிக்கை? பழைய பென்ஷன் நீ ஒத்துக்கொண்டது, நீ தேர்தலிலே சொன்னது, அதை கொடு என்பதுதான் கோரிக்கை. என்ன பெரிய கோரிக்கை? தேர்தல் வாக்குறுதியில நீங்கள் சொன்னீர்கள் கான்ட்ராக்ட் கூடாது, கான்ட்ராக்ட் இருக்காது, 10 வருஷம் ஆனா நான் நிரந்தரம் செய்வேன் நீங்க சொன்னீர்கள், அதை கொடுங்க. என்ன சொல்லிட்டுங்க? பொங்கல் முடிந்த பிறகு நாம் இந்த வருகிற 22ஆம் தேதி இதனுடைய அடுத்த போராட்டமாக, இப்ப போராட்டம் இனிமேல் அடுத்தடுத்து நடக்கும். சினிமாவில ஸ்லைடு மாறுற மாதிரி போராட்டங்கள் இனிமேல் மாறிக்கொண்டே இருக்கும். 22ஆம் தேதி சிறை நிரப்பும் போராட்டம் என்கிற போராட்டத்தை இந்த கூட்டத்திலே நாம் முடிவெடுக்கிறோம். சிறையை நிரப்புவோம். நீங்க பணியில் இருக்கிற தோழர்கள், ஓய்வு பெற்ற தோழர்கள், ஓய்வு பெற்ற தோழர்கள் 70 வயதானவர்கள் வர வேண்டாம். சரி, ஒரு 65 வயசுக்குள்ள இருக்கிறவங்க கட்டாயமா வாங்க, ஒருத்தர் பாக்கி இல்லாம வாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வயசு அப்படிங்கிற காரணத்தினால தான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க வர மாட்டீங்கன்னா நான் சொல்லல, வரணும், பார்க்கலாங்க. எதுக்கு இந்த திறந்த வெளி சிறையில இருக்கணும்? உள்ள ஒண்ணு உண்மையான சிறைக்கே போயிடுவோம். அவர் என்ன பண்றான்னு பார்ப்போம், அங்கேயாவது சோறு போடுறான்னு பார்ப்போம். அதாவது இந்த சிறை நிரப்பும் போராட்டம் என்பது மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கும் தான், அதுவும் சேர்த்து தான். என்னங்க, நாம நோட்டீஸ் கொடுக்க போனோம் போன 6 மாசத்துக்கு முன்னாடி. ஜனங்க காய் வைக்கிற அம்மா, மற்ற அம்மா, அந்த தாய்மாரெல்லாம் கேட்கறாங்க, ஏப்பா உன் பிரச்சனை இன்னும் தீரலையா? யாரு அவங்க கேட்கறாங்க. 10 வருஷமா தீரலன்னா அவங்களுக்கே தெரியுது. திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டே இருக்கிறோமா? 5-6 வேலை நிறுத்தம் நடத்திட்டோமா? நோட்டீஸ் போட்டு கூட அவங்க கேட்கறாங்க, இன்னும் தீரலையாப்பா, என்னப்பா பண்றானுங்க அவனுங்க, என்ன இப்படி அநியாயம் பண்றானுங்க என்று அவர்களை கேட்கிறார்கள். மக்களுடைய பேராதரவும் முழு ஆதரவும் போக்குவரத்து தொழிலாளியின் போராட்டத்திற்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம இந்த சிறை நிரப்பும் போராட்டத்தை நாம் வெற்றிகரமாக நடத்த வேண்டும். அதற்கு பிறகும் அரசாங்கத்திடமிருந்து உருப்படியான நடவடிக்கை இல்லை அல்லது நடவடிக்கை வரும் என்பதற்கான எந்த சிம்டமும் இல்லை என்று சொல்வார்களே ஆனால், அடுத்த 2 போராட்டங்களை அறிவித்து விட்டு மூன்றாவது வேலை நிறுத்தம், காலவரையற்ற வேலை நிறுத்தம் என்கிற முடிவுக்கு போகும். என்ன நடக்கிறதோ நடக்கட்டும் என்கிற முறையிலே நாம் முடிவெடுக்க நேரும் என்று அவர்களுக்கு சொல்லி, இங்கே மட்டுமல்ல, சாம்சங்கோ பிளக்ஸ் பிளக்ஸ்ட்ரானிக்ஸோ கார்பரேட் கம்பெனிகளோ எந்த இடத்திலும் தொழிலாளிகள் எனக்கு இது வேண்டும், என்னுடைய உரிமை இது, இதை பெற்றுத் தாருங்கள் என்று வருவார்களே ஆனால் CITU அவர்களுக்காக நிற்கும். என்ன கொடுமை என்ன அடக்குமுறை நீ ஏவினாலும் அவர்களுக்காக அது நிற்கும். இப்போதும் சொல்லுகிறோம், அந்த எல்லா பிரச்சனையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுங்கள். இல்லாவிட்டால் எங்களுடைய போராட்டம் அழுத்தமாக தீவிரமாக முன்னெடுக்கப்படும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நீங்கள் இந்த சிறை நிரப்பும் போராட்டத்தை வெற்றிகரமாக்குங்கள், பல்லாயிரம் பல்லாயிரமாய் சிறையை நிரப்புங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.